Hi janams, இன்றையிலிருந்து இரண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த கிரேக்குடைய ஃபேமஸ் பிலோசபரான பிளாட்டோ அவருடைய புக்கில் டிமாயஸ் அண்ட் கிரேட்டியாஸ்ங்கிற ஒரு வசனத்தில் சரியா ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய நகரம் சாபத்தால ஒரே இரவுல கடல் கடியில் மூழ்கிடுதுன்னும் அது அட்லாண்டிக் ஓசன்ல இருக்க பில்லர்ஸ் ஆஃப் ஹெர்குலஸ்ல இன்றைக்கும் கடல் கடியிலே இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி தாங்க இந்த வீடியோவில் முழுசா பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நான் அப்படி அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கிரீக் மித்தாலஜியின் படி குரோனோஸுடைய மகன்களான ஜியூஸ், ஏடிஸ் மற்றும் பொசைடன் ஆகிய மூன்று பேரும் யார் எதை ஆட்சி செய்யறதுன்னு முடிவெடுக்கிறாங்க. அதன்படியே ஜியூஸ் ஆகாயத்தையும் ஏடிஸ் பாதாள உலகத்தையும் பொசைடன் நிலத்தையும் ஆட்சி செய்ய முடிவெடுத்து நீரினுடைய கடவுளான பொசைடன் பூமிக்கு வந்தடைகிறாரு. வறுமையிலேயும் பஞ்சத்திலேயும் வாடிக்கிட்டு இருந்த ஒரு தீவுடைய மக்களை இவர் பார்க்கிறார். இவர் தான் நீரினுடைய கடவுளாச்சு. உடனே அந்த தீவை தன்னுடைய சக்தியினால சடிசெழுப்பான ஒரு வட்ட வடிவிலான நகரமா மாத்துறாரு. அந்த தீவு முழுக்க தங்கத்தாலையும் வைரத்தாலையும் இயற்கை நிரம்பி வழியுது. இதை பார்த்த அந்த மக்கள் நீரனுடைய கடவுளான பொசைடனை ஜொலி ஜொலிக்கிற அந்த நகரத்துக்கு அரசராகவும் ஏத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொசைடனுடைய கருணையால அந்த தங்க நகரத்துடைய மக்கள் ரொம்பவே அட்வான்ஸ்டா மாறுறாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு மலைக்குன்றின் மேல அழகின் உச்சமா ஒரு பெண்ணையும் பொசைடன் பார்க்கிறாரு. அந்த பெண்ணினுடைய அழகினால தன்னிலை மறந்த பொசைடன் தான் ஒரு கடவுளுங்கிறதையும் மறந்து அந்த பெண் இருக்கிற திசையை நோக்கி போய் உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த பெண்ணும் என்னுடைய பெயர் கிளேட்டோ, இந்த தீவுல வசிக்கிற ஒரு விவசாயினுடைய மகள்னு சொல்றாங்க கிளேட்டோ. அதன் பிறகு அந்த கிளீட்டோவிற்காக இந்த தங்க நகரத்தின் நடுவுல பிரம்மாண்டமான மாளிகையை ஒன்றையும் உருவாக்கி கிளேட்டோவை தன்னோட கூட்டிட்டு மாளிகைக்குள்ள போறாரு. அதை பார்த்த பொசைடனுடைய முதல் மனைவியான கடல்களின் அரசி ஆம்பிரிடைட் அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம கிளேட்டோவை தாக்கவும் முற்படுறாங்க. இதை பார்த்த பொசைடன் ஆம்பிரிடைட்டை சிறையிலிடும்படி உத்தரவும் இடுறாரு. அதன்படியே அங்க இருக்கிற ஒரு மலை மேல முதல் மனைவியான ஆம்பிரிடைட்டை காவலர்கள் சிறையில் இடுறாங்க. மாளிகைக்குள்ள போகும்போது கிளீட்டோ தன்னுடைய வாழ்நாளில் இதுவரைக்கும் பார்த்திடாத உயிரினங்களும் தேவதைகளும் இவங்களை வரவேற்கிறாங்க. கிளீட்டோவின் முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்த்த பொசைடன் என்னை திருமணம் பண்ணிக்கிறியான்னு கிளீட்டோ கிட்ட கேட்கிறார். அதுக்கு கிளீட்டோவும் சம்மதம் சொன்ன பிறகு அந்த பவள மாளிகையிலேயே பொசைடன் மற்றும் கிளீட்டோவினுடைய திருமணமும் நடந்து முடியுது. இவங்களுடைய திருமணத்திற்கு பிறகு கிளீட்டோவும் பொசைடனும் சேர்ந்து அந்த தங்க நகரத்தை ஆட்சி செய்யறாங்க. அதன் பிறகு பொசைடன் மற்றும் கிளீட்டோவிற்கு முதல் ட்வின்ஸும் பிறக்கிறாங்க. அதுல முதல் மகனான அட்லஸினுடைய பெயரையே இந்த தீவுக்கும் வைக்கிறாங்க. இந்த அட்லஸ் நகரத்து மக்கள் பாதி மனிதர்களாகவும் பாதி கடவுள்களாகவும் வாழ்றாங்க. இந்த கிளீட்டோ மற்றும் பொசைடனுக்கு மொத்தம் பத்து குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதுவும் ஃபைவ் செட் ஆஃப் ட்வின்ஸ். இந்த அட்லாஸ் நகரத்து மக்கள் ரொம்பவும் அட்வான்ஸா இருக்காங்க. போர், கல்வி, கட்டுமானம், அறிவியல்னு இப்படி எல்லாத்துலயும் கை தேர்ந்தவர்களா இருக்கு. சிறிது காலம் கழித்து தன்னுடைய மூத்த மகனான அட்லாஸையவே அரசராகவும் அறிவிக்கிறார் பொசைடன். அட்லாஸினுடைய ஆட்சி காலத்துல தான் இந்த நகரத்துக்கு அட்லாண்டிஸ்னு பெயர் மாற்றமும் நடக்குது. இந்த இடத்துல கடவுள்கள் ஒரு தவறும் செய்யறாங்க. அட்லாண்டிஸ் மக்களோட சமமா வாழ்ந்துட்டு வந்த கடவுள்களை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்கிறாங்க. இவங்களும் நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு வராங்க நினைப்பு மக்களுடைய மனதை கலைக்க ஆரம்பிக்குது. அதன் பிறகு மக்கள் பேராசைக்காரர்களாகவும் ஒழுக்கமில்லாதவர்களாகவும் மாறி ஒரு ஸ்டேஜுக்கு மேல கடவுள்களே அழிக்கவும் முடிவெடுக்கிறாங்க. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் அட்லாண்டிஸ் மக்களுக்கு தண்டனையாகவும் கடவுள்கள் அட்லாண்டிஸ் மேல ஒரு சாபத்தையும் விடுறாங்க. அந்த சாபத்தின் விளைவா நம்ம கற்பனை எட்டாத அந்த அட்லாண்டிஸ் நகரம் ஓரிரவு ஒரு பகல்ல ஆகாயத்துல இருந்து நெருப்பு மலைகளும் நிலநடுக்கங்களும் வந்து மொத்தமா கடலுக்கடியில மூழ்கி மண்ணால மூடப்படுது. இந்த பிளாட்டோவினுடைய கற்பனை நகரமான அட்லாண்டிஸ் ஒருவேளை உண்மையாவே இருந்திருக்குமோங்கிற வியப்புல இன்றைக்கும் அறிவியலாளர்கள் இந்த மித்திக்கல் சிட்டியை கடற்கடியில் தேடிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Signing off.